ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ. mayilosai யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கு அடியேன் lakshmi nrusimhan ஜோதிடர் நமஸ்காரம். கார்த்திகை மாத ராசி பலன். இந்த கார்த்திகை மாதம் நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் படி, வியாழக்கிழமை அதிகாலை, அதாவது விடிந்தால் வெள்ளிக்கிழமை 4:01:46 துலாம் ராசியிலேருந்து சூரியன் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி அண்டு திருக்கணிதம் அதன்படியும் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியோதயத்துக்கு அப்புறம் 6:42க்கு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் இதில் இருக்கார், விருச்சிக ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் தனுசு ராசியில் போகிறார். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த இப்போ சூரிய உதயத்தின் போது, அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரியன் வந்து விருச்சிக ராசிக்கு பெயரும்போது அந்த நேரத்தில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா துலா லக்னம் வருது. 2ல் அதாவது விருச்சிகத்தில் சூரியனும் வக்கர புதனும் இருக்கு. அண்டு மூணாவது இடத்துல தனுசுல வந்து சுக்கிரன் இருக்கு. அதை விட்டால் அதுக்கப்புறம் மீனத்தில் ராகு இருக்கு. மேஷத்தில் சந்திரன் வந்து பரணி 2ஆம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கு. கடகத்தில் செவ்வாய் இருக்கு. அண்டு கேது வந்து கன்னியில் இருக்கு. ஸோ இதுதான் கிரக நிலைகள். இந்த மாதம் கிரக சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தால் 17/11 அப்படி அப்போது அன்னைக்கு செவ்வாய் வந்து கடகத்திலேயே வக்கரகதியை அடைகிறார். புதன் வந்து வக்ரியா விருச்சிகத்திலேயே மேற்க மறைகிறார். டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறார். இதுதான் சஞ்சார நிலை. கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசியை வந்து பல ஜோதிடர்கள் கோடி கோடியாக கொட்டுவீங்க, பணத்தை அப்படியே குமிச்சு வைப்பீங்க, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாமே நன்னா இருக்குது. ஆனால் அப்படி இல்லை அர்த்தம் அதுக்கு. ஏன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்கும் இந்த வாட்டி. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசி நீர் ராசி, பல கிரகங்கள், சூரியன் நீர் ராசியில் இருக்கு, புதன் நீர் ராசியில் இருக்கு, அண்டு செவ்வாய் நீர் ராசியில் இருக்கு, ராகு நீர் ராசியில் இருக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதியான சந்திரன் பார்த்தீங்கன்னா சூரியன் பெயர்ச்சி ஆகிற அந்த நிமிஷத்தில் பரணியோட நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் இருக்கார் சந்திரன் ராசியாதிபதி. அப்போ 10ல் இருக்கார். 10ல் இருந்தால் பதவி கிடைச்சிடும், ராஜயோகம். இந்த குபேர சந்திரன் சொல்லுவார். இப்போ அந்த குபேர சந்திரன்னா குபேரன்ட்ட தான் நிறைய பணம் இருந்தது. பெருமாளுக்கே கடன் கொடுத்தாராம் கல்யாணத்துக்கு, இன்னும் பெருமாள் கடனே அடைக்கலையாம், வட்டியாவே கொடுத்துட்டு இருக்காராம். அவ்வளோ பணம் வச்சுட்டு இருக்கார் குபேரன் அப்படின்னு ஒரு கதையெல்லாம் சொல்லுவா. ஆக்சுவலாக 10ல் சந்திரன் இருந்தால் குபேர சந்திரன், 1ல் லக்னத்தில் சந்திரன் இருந்தால் இந்திர சந்திரன். பதவியில் உயர்வாக இருப்பார், அரசாங்க பதவியில் வசதியாக இருக்கும். பட் 10ல் வரும்போது பணம் நிறைய இருக்கும். அதனால தான் எல்லா ஜோசியரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கடகராசிக்காரர்களே நீங்கள் கோடி கோடியாக கொட்டுவீங்க, பணத்தை அப்படியே அடுக்கி அடுக்கி பீரோவில் வச்சுருப்பீங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி இருக்காது. பட் நன்னா இருக்கும். ஸ்டார்டிங் வந்து நன்னா இருக்கும் உங்களுக்கு. நிறைய விஷயங்கள். பெண்கள், இந்த கடகராசி பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஆடை ஆபரணம் சேரும். ஏன் அப்படின்னா 6ல் இருக்கிற சுக்கிரன் நவம்பர் கடைசியில் மகர ராசிக்கு வரார், 7ல் வரார். கணவனால் நிறைய ஆபரணம் கிடைக்கலாம், நகை நட்டு கிடைக்கலாம், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. வேலை பார்க்குற பெண்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு 5 ரூபாய் கூட வரும், ப்ரமோஷன் வரும், அல்லது இன்க்ரிமெண்ட் வரும், ஏதாவது வரும், அப்படியே இதுவாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் பார்க்குற எல்லாருக்குமே சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு புது ஆர்டர்லாம் நிறைய வரும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக கஷ்டங்கள்னு காமிக்கல. ஏன்னா 5ல் சூரியன் இருக்கார். மலை போல கஷ்டமெல்லாம் பனி போல விலகி போடும்பா. உங்களுக்கு இருக்கிறதுலே கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் உங்களது. அண்டு சிம்மம், கன்னி இந்த ராசிக்காரெல்லாம் கொஞ்சம் நன்னாவே இருக்கும்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்குமே வந்து பெரிய துன்பங்கள் இல்லை. ஓகே, உங்கள் ராசிக்கு 11ல் குரு வக்ரியாக இருக்கார். அது ஒரு விதத்தில் நல்லது. உங்களுடைய உச்ச வீடு உங்களுக்கு குருவுக்கு, அதனால உங்களுக்கு பெரிய கெடுதல் பண்ண மாட்டார் அவர். பார்வையால் ஒரு தைரியத்தை கொடுக்குறார். 3ல் இருக்கிற கேது பயத்தை கொடுக்கும், அது இல்லாமல் தைரியத்தை கொடுக்குறார். ஒரு மருத்துவ ரீதியாக கொஞ்சம் அதிகப்படியாக செலவு இருக்கும். குடும்பத்தில் யாருக்காவது நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சம்பாத்திய பணம் கொஞ்சம் அதில் இதுவாகும். மற்றபடி இந்த பணத்தை கையாளுறாங்க இல்லையா, வங்கிகள், அக்கௌண்ட் செக்ஷன், கம்பெனிகளில் அக்கௌண்ட் செக்ஷன், கடைகளில் கேஷியரில் உக்காண்டிருக்கவா, இவா எல்லார் கையிலையும் பணம் நிறைய புழங்கும். அது அவங்களுக்கே கூட கிடைக்கலாம். அதனால தான் எல்லாரும் கோடீஸ்வரனாகிற யோகம் இந்த மாதம் இருக்குன்னு சொல்லுவாள் கார்த்திகை மாதத்தில். ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த பணத்தை கொடுக்குறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நரசிம்மர். கடகராசிக்காரா எல்லாரும் குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். நரசிம்மரை கெட்டியாக பிடிச்சிருந்தா ஜெயிச்சுன்னு வந்துடலாம் எல்லாத்துலேயும். மற்றபடி பெருசாக கஷ்டம் இல்லை. காமனாக இந்த எல்லா ராசிக்குள்ளேயுமே இருக்கிறவாள் மாதிரி கடகராசிலையும் இந்த சர்பத்தினால பீடிக்கப்பட்டதுன்னு சொல்லுவா. ராகுகேது தோஷம் இருக்கு, சர்பதோஷம் இருக்கு, 5ல் ராகு இருக்கு, 7ல் ராகு இருக்கு, 8ல் ராகு இருக்கு, லக்னத்தில் ராகு, 8ல் கேது, 7ல் கேது, 2ல் ராகு, 8ல் கேது, இந்த மாதிரி சொல்கிறா இல்லையா? சர்வதோஷம் நீங்கள் போய் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்கோ, காளகஸ்தி போயிட்டு வாங்கன்றா இல்லையா? அதெல்லாம் கூட அவசியம் இல்லை. அது போனாலும் பரவாயில்ல, போகலைன்னாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லித்தரேன், அதை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஓகே, அது உங்களுக்கு இதுவாகும். அதாவது மருத்துவத்தினுடைய அதிபதி தன்வந்திரி, அவர் வந்து பேர் வந்து தத்தாத்திரேயர், அத்திரி மகரிஷியோட பிள்ளை, ரிஷிகளுக்கெல்லாம் ராஜா. அவரை நம்பணும். அப்படி நம்பி சொல்லும்போது உங்களுக்கு சக்சஸ் ரேட்டு இன்னுமே கூடுறது. அது ஆஸ்திகம் முனிராஜம் நமோ நமக. ஆஸ்திகம்னா பிலீவ், நாஸ்திகம்னா அன்பிலீவ், அன்ட்ரூத். ஆஸ்திகம்னா ட்ரூத், நம்புறது. நாஸ்திகம்னா அன்ட்ரூத், அன்பிலீவ், நம்பிக்கையற்றது. ஆஸ்திகம் முனிராஜம், முனிகருக்கெல்லாம் ராஜா, ரிஷிகளுக்கெல்லாம் ராஜா, தத்தாத்திரேயர் தன்வந்திரி. நமோ நமக, திரும்ப திரும்ப வாங்க, உன்னை நமஸ்கரிக்கிறேன், திரும்ப திரும்ப நமஸ்கரிக்கிறேன். இதை காத்தால குளிச்சுட்டு ஒரு 108 வாட்டி சொல்லுவோம். ஆனால் எல்லாம் இருக்கிற கொஞ்சோண்டு கஷ்டம் கூட வெளியில் போயிடும். அதுக்கு அடுத்தது இன்னொரு மெத்தடு. இது வந்து சர்வதோஷம் உள்ளவாள். சர்வதோஷம் இல்லாத கடகராசிக்காரா இருக்கா இல்லையா, நீங்கள் பண்ண வேண்டியது சிம்பிள் மெத்தட். இப்போ அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதை எழுதிக்கோங்க. உங்கள் நட்சத்திரம் 1வது நட்சத்திரம், அதுக்கு முந்தின நட்சத்திரம் 27வது நட்சத்திரம், அப்படி போட்டுக்கோங்க. இப்போ புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில், புனர்பூசம் 1, திருவாதிரை 27. அதே மாதிரி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பூசம் 1, புனர்பூசம் 27. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயில்யம் 1, அதுலேருந்து 27 நட்சத்திரம் பூசம். இப்படி போட்டுட்டு எழுதிட்டு அதுலேருந்து இப்போ ஆயில்யம் 1ன்னா 1, 1வது நட்சத்திரம், 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், 12வது நட்சத்திரம், 14வது நட்சத்திரம், 16வது நட்சத்திரம், 19வது நட்சத்திரம், 21, 23, 25. இந்த நட்சத்திரங்களை ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நட்சத்திர நாளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக செயல்படுங்க. சந்திராஷ்டமங்கிறது 17, உங்கள் நட்சத்திரத்துக்கு 17வது நட்சத்திரம், அது கூட பெருசாக படுத்தாது, பட் இந்த நட்சத்திரங்கள் படுத்தும். இதை கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்கன்னா உங்கள் செயலில் வெற்றி நிச்சயம். கடகராசி ஜெயிச்சுட்டு வருவேள், நன்னா இருக்கு. நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.